விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட விருச்சிக ராசிக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மைக்கு மட்டும்தான் என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் வந்துகிட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே விருச்சிக ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக அதற்காக கஷ்டப்பட்டு தினம் தினம் உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து விருச்சிக ராசிக்காரனுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலையே முழுவதும் மாறப்போகுது. இது நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீன ராசியில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்துட்டாரு. சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், இவங்க நாலு பேரும் கூடுதலாக ஒரு சனி பகவான், அஞ்சு பேரும் வந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. இந்த பன்னெண்டு ராசிகள்லையும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு தான் வந்து நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த ஐந்து கிரகங்கள் வந்து அள்ளித்தர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி, மே பதினெட்டாம் தேதி ராகுகேது பெயர்ச்சி எல்லாமே நடக்க இருக்கிறதுனால கடந்த ரெண்டரை வருடமாகவே வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது அடைஞ்சிருக்கவே மாட்டீங்க. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு அப்படியே குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே கொஞ்சம் விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டே இருப்பீங்க. எப்படியாவது நம்ம நம்ம வாழ்க்கை நிலை மாறாதா, நம்ம எப்படியாவது கொஞ்சமாவது மேலே வந்துட மாட்டோமா அப்படின்னு க கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் இருந்து முழுவதுமாகவே மாறப்போகுது. விருச்சிக ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஏதாவது ஒரு பிரச்சனை கஷ்டம் உங்களை தானாகவே தேடி வந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்க நபர்கள் வந்து நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாமே வந்து நீங்கள் வந்து முன்னேறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து பின்னாடி வந்து நிறைய வந்து எஃபெக்ட் போட்டிருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே வந்து ரிஷப விருச்சிக ராசிக்கு கிடையவே கிடையாது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் முற்றிலுமாகவே மாறப்போகுது. ஏன்னா வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் அதிகமாகவே வரப்போகுது. ஏன்னா குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அவர் ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு பத்தாயிரம் சம்பளம், பாஞ்சாயிரம் சம்பளம், குடும்ப கஷ்டத்துக்காகவும் எதற்காவது ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிறத போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுடைய தகுதிங்கிறது வேற, நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும். நம்ம படித்த படிப்புக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வேலை கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதற்காக உழைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை வந்து ஒரு பிரைவேட் ஜாப்போ, ஐடி ஜாப்போ, பேங்க் சைடோ, நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனிக்கு உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கொடுத்துருக்கவே மாட்டாங்க. நீங்களும் வந்து இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனி நினச்சிருப்பீங்க. நான் இந்த கம்பெனிக்காக வந்து நான் உயிரை கொடுத்து வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வோ பதவி உயர்வோ எதுவுமே கிடைச்சிருக்காது. இதை நினச்சி நிறைய மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரியுடைய ஆதரவு முதற்கொண்டும் கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். திருமணமாகாத விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய அந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அதுவும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆண்கள் தான் ரொம்பவே பாவம். ஏன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமண நிலை அப்படிங்கிறது அடைஞ்சிடறாங்க. ஆனால் ஆண்கள் தான் பார்த்தீங்கன்னா வந்து வேலை சரியாக இல்லை, சம்பளம் கம்மியாக இருக்குது, வசதி இல்லை, கார் இல்லை, நல்ல வேலை இல்லை அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சூழ்நிலையால் வந்து திருமண நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி தள்ளியாக தான் போயிட்டுருக்கு. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களை தானாகவே தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த விருச்சிக ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலே இருப்பீங்க. அதாவது வந்து இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் அமையும். குழந்தை பாக்கியத்திலோ ஏங்கியவர்களுக்கு நாங்களும் பார்த்தீங்கன்னா சாமி போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, கோயில் கோயிலாக தான் போயிட்டுருக்கோம். எங்களுக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, ஒம்பது வருஷம் ஆகுது, எங்களுக்கு இன்னும் குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. கண்டிப்பாக அந்த வரக்கூடிய அந்த குரு பயிற்சி மூலமாகவும் ராகுகேது பயிற்சி மூலமாகவும் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டுமே இல்லாத மாதிரி மூன்று வருடங்களுடைய பயிற்சி இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் எதையெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ கண்டிப்பாக வந்து நிச்சயம் அதெல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானும் குரு பகவானும் நிச்சயமாக உங்களுக்கு பெற்றுத்தர போகிறாங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க. காதலில் இப்போ அதிகமாக தோல்வியை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா இது வந்து பெரும்பாலும் இப்போ விருச்சிக ராசிக்காரங்களாக மாறிட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகளால் பார்த்தீங்கன்னா வந்து பிரேக்கப் ஆயிடுவாங்க. இல்லை அதையும் தாண்டி வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் கூடிய பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி காதலில் நிறைய சிக்கலை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் கூடிய பேரண்ட்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்களுடைய குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே விரைவில் நீங்கும். விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்க உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. உங்களை பற்றி வெளியே போய் புரளையும் பேச போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தால் கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், சொத்து வாங்கி போட்டான் அப்படின்னு உங்கள் மீது நிறைய நபர்கள் வந்து வன்மத்தோடையே இருக்கக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் கிடையாது. விரைவில் இந்த வருடத்துக்குள்ளேயே நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு உங்கள் வாழ்க்கைக்காக நீங்கள் வந்து ஏங்கிட்டு இருக்கீங்களோ அதெல்லாமே கண்டிப்பாக இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, கொஞ்சம் ஓவராகவே இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு விருச்சிக ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. அந்த அஞ்சு லட்ச ரூபா கடன் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டியிருப்பாங்க, இல்லை வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, ஒரு பிஸ்னஸ்க்காக கடன் வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் வாங்குவாங்களே தவிர என்றைக்குமே ஆடம்பரத்துக்காக ஒரு செலவுங்கிறது பண்ணவே மாட்டாங்க விருச்சிக ராசிக்காரங்க. ரொம்ப வந்து பணத்தை ரொம்ப சிக்கனமாக வந்து செலவு பண்ணக்கூடியவங்கன்னா அது பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க தான். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றமாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு குரு பகவான் மூலமாகவும் ராகுகேது பகவான் மூலமாகவும் சனி பகவான் மூலம் நல்ல ஒரு அருளை உங்களுக்கு நிச்சயமாக அவங்க தரப்போகிறாங்க.